ராஜசூய யாகத்திற்காக துரியோதனன் மற்றும் அவனது வம்சத்தினர் உட்பட அனைவரும் இந்திரபிரஸ்தத்திற்கு வருகை தந்தார்கள். யாகத்தில் ஒருவர் கௌரவ விருந்தினராக பங்கேற்க வேண்டியிருந்தது. யுதிஷ்டிரன் நேராக அனைவரிலும் மூத்தவரான பீஷ்மரின் பாதம் பணிந்து, பிதாமகரே, நீங்கள்தான் யார் கௌரவ விருந்தினராக இருக்க வேண்டும் என்பதை கூற வேண்டும். என் மனதை பொறுத்தவரை அது நீங்கள்தான். ஆனால் கௌரவ விருந்தினரை முடிவு செய்வதில் உங்கள் விருப்பத்திற்கு நடக்க விரும்புகிறேன் என்றான். பீஷ்மர், இங்குள்ள அனைத்து ஆடவர்களிலும் நான் மூத்தவனாக இருக்கலாம். ஆனால் உயர்ந்தவன் என்றால் அது கிருஷ்ணன் தான். ஏனென்றால் அவன் ஒரு ஆணுக்கு அதிகமானவன். எனவே இயல்பாகவே கிருஷ்ணர் தான் கௌரவ விருந்தினர். பீஷ்மர் இப்படி பேசி முடித்த க்ஷணமே கிருஷ்ணரின் பங்காளியான சிசுபாலன் ஆவேசமாக எழுந்தான். சேடி தேசத்து அரசன் சிசுபாலன். சிசுபாலன் சேடியின் காளை என அறியப்படுவான். ஏனென்றால் அவன் அசாதாரண அளவில்லாத பெரும் உருவம் கொண்டவனாக இருந்தான். நடந்த காலங்களில் சிசுபாலனுடன் தொடர்ந்து சிக்கல்கள் ஏற்பட்டிருந்தது. அதில் முக்கியமானது சிசுபாலன் ருக்மணியை திருமணம் செய்வதாக இருந்த நேரத்தில் நடந்திருந்தது. ருக்மணியின் சகோதரன் ருக்மி தன் நண்பன் சிசுபாலனிடம் தன் சகோதரி ருக்மணியை மணமுடித்து தருவதாக வாக்களித்திருந்தான். நேரடியாக ஒரு திருமணத்தை நடத்துவதற்கு பதிலாக அவர்கள் ஒரு சுயம்பரத்திற்கு ஏற்பாடு செய்கிறார்கள். ஒரு சுயம்பரத்தில் மணமகள் தான் தனக்கான மணாளனை முடிவு செய்வாள். ஆனால் அவர்கள் ஒரு போலியான சுயம்பரத்தை ஏற்பாடு செய்தார்கள். ருக்மணியின் சகோதரன் தன் தேர்வை ஏற்கனவே முடிவு செய்திருந்தான். சுயம்பரம் நடத்துவதன் மூலம் அனைவரையும் சமாதானப்படுத்தவும் அதை பயன்படுத்தி ஒரு வலிமையான கூட்டணி ஏற்படுத்திக் கொள்ளவும் அவர்கள் திட்டமிட்டிருந்தார்கள். ஆனால் ருக்மணியோ அவள் அதுவரை சந்தித்தே இராத கிருஷ்ணர் மீது காதல் கொண்டிருந்தாள். கிருஷ்ணரை பற்றி கேட்டறிந்ததிலேயே அவள் காதலில் விழுந்திருந்தாள். ருக்மணி தன்னை விரும்புவதை கிருஷ்ணர் அறிந்திருந்தார். சிசுபாலனும் ருக்மணியும் இணைந்து போலி சுயம்பரம் நடத்த ஒரு முன்னுதாரணமாக மாறுவதையும் அவர் விரும்பவில்லை. சுயம்பரத்திற்கு சென்ற கிருஷ்ணர் இளவரசியை கவர்ந்தார். ருக்மியும் சிசுபாலனும் இணைந்து துரத்த இருவரையும் தோற்கடித்தார் கிருஷ்ணர். ருக்மணியின் சகோதரன் என்பதற்காக ருக்மியை கிருஷ்ணர் கொல்ல விரும்பவில்லை. ருக்மணியின் ஆயுதங்களை பறித்து மொட்டையடித்து புருவங்களை மீசைகளை மழித்து திருப்பி அனுப்பினார். ஒரு சத்திரியனுக்கு நீங்கள் ஏற்படுத்தக்கூடிய பெரும் அவமானம் இதுதான். அதே போல சிசுபாலனையும் கொல்லாமல் விட்டார். ஏனென்றால் பல ஆண்டுகளுக்கு முன்பு சிசுபாலனின் தாய் கிருஷ்ணரிடம் வாக்குறுதி ஒன்றை பெற்றிருந்தார். சிறு வயதில் தன் அகங்காரத்தால் வேண்டுமென்றே கிருஷ்ணரை பற்றி அவதூறாக பேசி வந்தான் சிசுபாலன். சற்றே எரிச்சலுற்ற கிருஷ்ணர் இது தேவையில்லாத வேலை என்றார். கிருஷ்ணர் யார் என்பதை உணர்ந்திருந்த சிசுபாலனின் தாய் கெஞ்சி, சிசுபாலனை எப்போதுமே கொல்ல மாட்டேன் என்று எனக்கு சத்தியம் செய்து கொடு என கேட்க, கிருஷ்ணர் அவன் என்னை 100 முறை அவதூறாக பேசினாலும் நான் அவனை கொல்ல மாட்டேன் என பதிலளித்திருக்கிறார். இது நடந்த பல ஆண்டுகளுக்கு பிறகு பீஷ்மர் கிருஷ்ணரை ராஜசூய யாகத்தின் சிறப்பு விருந்தினராக அறிவித்ததுமே சிசுபாலன் தூண்டப்பட்டான். அவனுக்குள் புதைத்து வைத்திருந்த எல்லா கோபமும் அவமானமும் வெடித்து கிளம்ப எழுந்து நின்று கிருஷ்ணரை வசைபாடினான். குறுக்கிட்ட பீஷ்மர், இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வில் கௌரவ விருந்தினரை வசைபாட வேண்டிய அவசியமில்லை, அவரை தேர்வு செய்தது நான் தான் என்றார். உடனே கிருஷ்ணரையும் மட்டுமின்றி பீஷ்மரையும் சேர்த்து தகாதபடி வசைபாட துவங்கினான் சிசுபாலன். புன்னகை தவள அமர்ந்திருந்த கிருஷ்ணர் அவனது வசைகளை எண்ணிக்கொண்டிருந்தார். 99வது முறையாக சிசுபாலன் வசை சொல்லாடியதும், உன் அன்னையிடம் நீ 100 முறை வசைபாடினால் உன்னை கொல்ல மாட்டேன் என்று வாக்களித்திருக்கிறேன். அதில் உனக்கு இன்னும் ஒன்று மிச்சம் இருக்கிறது. அதை கடந்தால் நீ இறப்பாய் என்றார். ஆனால் சிசுபாலன் எதையும் கவனிக்கும் நிலையிலோ கிருஷ்ணரின் எச்சரிக்கைக்கு செவிசாய்க்கும் மனநிலையிலோ இல்லை. கொதித்து போய் வசைகளை கொப்பளித்துக் கொண்டிருந்தான். எனவே கிருஷ்ணர் தனது புகழ்பெற்ற ஆயுதமான சுதர்சன சக்கரத்தை கையில் எடுத்தார். மகாபாரதத்தில் கிருஷ்ணர் இந்த ஆயுதத்தை பெற்றது எப்படி என்பதை பற்றி பேசும்பொழுது, ஜராசந்தனின் தாக்குதல் காரணமாக மதுரா நகரை விட்டு நீங்குவதற்கு முன் கிருஷ்ணர் மலை மீது சென்று உலோகங்களை பற்றிய ஆராய்ச்சியில் இருந்த ஒரு முனிவரை சந்தித்ததாகவும், அவர்தான் அந்த மலையில் கிடைக்கக்கூடிய ஒரு விதமான செம்பை படர்ந்த பழுப்பு நிற பாறையிலிருந்து அதுவரையில் யாரும் அறிந்திராத கடினமான உலோகத்தை பிரித்தெடுக்கும் முறையை கற்றுத்தந்தார் என்று கூறப்படுகிறது. அதுவரையில் ஆயுதங்களை உருவாக்க பித்தளைகளை பயன்படுத்தி வந்தனர். இப்போது முதன்முறையாக கிருஷ்ணர் இரும்பை வடித்து தனக்கான ஆயுதத்தை சக்கர வடிவில் தயார் செய்தார். மிக சூட்சமமாக இதை கிருஷ்ணர் பயன்படுத்தியதை பார்த்த மக்கள் பலவிதமான மந்திர சக்திகளை அந்த சக்கராயுதம் பெற்றிருந்தது என பேச துவங்கினார்கள். கிருஷ்ணர் சக்கராயுதத்தை எறிய அது சிசுபாலனின் தலையையும் உடனிருந்த அவனது பல நண்பர்களின் தலையையும் கொய்தது. ஜராசந்தனை கொன்றதற்காக ஏற்கனவே ஆத்திரத்தில் இருந்த மக்கள் அனைவரும் தங்கள் வாளை உருவினார்கள். பாண்டவர்கள் நிராயுதபாணியாக இருந்தார்கள். ஆனால் பாண்டவர்கள் பக்கம் நின்ற மக்களின் எண்ணிக்கை வாளை உருவியவர்களின் எண்ணிக்கையை மிஞ்சுவதாக இருந்ததால் அவர்களால் பெரும் வன்முறை ஏற்படாமல் தடுக்க முடிந்தது. ஆனால் ஒரு அரசனின் வாழ்வில் மிக மேன்மையானதாகவும் அழகானதாகவும் நிகழ்ந்திருக்க வேண்டிய ராஜசூய யாகத்தின் சூழல் அசிங்கத்தனமாக மாறியது. கிருஷ்ணர் சகோதர முறை கொண்ட தன் பங்காளியை கொல்ல நேர்ந்தது ஒன்று. மற்றொன்று, கிட்டத்தட்ட அந்த சூழலை போர்க்களமாக மாறவிருந்தது. அப்போது அங்கு பெரும் உயிரிழப்பு ஏற்படாமல் தடுத்ததில் கிருஷ்ணரின் யாதவ படையினர் பங்கு முக்கியமானதாக இருந்தது. ராஜசூய யாகத்தின் போது குடும்பத்தினர் ஒவ்வொருவருக்கும் ஏதாவது ஒரு பொறுப்பு வழங்கப்பட்டது. சொந்த பந்தங்கள் இதை தங்கள் வீடாக நினைக்க வேண்டும் என்பதற்காக இந்தியாவில் நடக்கும் திருமணங்களில் ஒரு வழக்கமாக இன்றளவும் இது நடைமுறையில் இருக்கிறது. சிலர் உண்மையாகவே தங்கள் வீட்டு நிகழ்வாக எண்ணி முக்கியமான பொறுப்பை எடுத்துக் கொள்வார்கள். மற்றவர்கள் சாதாரணமான செயல்களை கவனிப்பார்கள். துரியோதனனுக்கு என்ன பொறுப்பை வழங்கட்டும்? யுதிஷ்டிரன் கிருஷ்ணரிடம் கேட்டான். புன்னகை தவள, உனது கருவூல களஞ்சியத்தை நிர்வகிக்கும் பொறுப்பை கொடுக்கலாமே என்றார் கிருஷ்ணர். அப்பாவித்தனமாக அப்படியே செய்தான் யுதிஷ்டிரன். அடுத்த சில நாட்களுக்கு கருவூலத்தை நிர்வகிக்கும் பொறுப்பை ஏற்ற துரியோதனன் அங்கு குவிந்து கிடந்த செல்வ வளத்தை கண்டு மலைத்தான். அவனால் கனவு கூட காண முடியாத அளவுக்கு அங்கு அனைத்துமே குவிந்து கிடந்தது. இதையெல்லாம் பார்க்க பார்க்க அவனது பொறாமைக்கு எல்லையே இல்லாமல் போனது. ராஜசூய யாகம் நிறைவடைந்தது. அனைத்து விருந்தினர்களும் விடைபெற்று கிளம்பிய பிறகு யுதிஷ்டிரன் தனது இயல்புப்படி, அதிலும் குறிப்பாக துரியோதனனையும் அவனது சகோதரர்களையும் மேலும் சில நாட்களுக்கு தங்கி இருந்துவிட்டு செல்லும்படி கேட்டுக்கொண்டான். எங்களது விருந்தினர்களாக இருங்கள், இரத்த பந்தங்களை கண்ணால் பார்த்தே நீண்ட நாளாகிறது என்றான். அவ்வளவு நல்ல மனிதன் யுதிஷ்டிரன். இப்போது நிகழ்ச்சியில் அனைத்தும் நிறைவடைந்து விட்டபடியால் அரண்மனை முழுவதையும் சுற்றி காட்ட அவர்களுக்கு இருந்த நேரத்தில் மாய சபையை பார்வையிட அழைத்துச் சென்றார்கள்.
அப்படிப்பட்ட ஒரு மாய அரங்கை யாரும் வேறு எங்கும் பார்த்திருக்கவில்லை. ஏனென்றால் வேறெங்கிருந்தோ வந்திருந்த கட்டட கலைஞனின் கைவண்ணத்தில் அது உருவாகி இருந்தது. பார்ப்பவர்களுக்கு தோற்றப்பிழையை மாயையை உருவாக்கும் விதத்தில் அது வடிவமைக்கப்பட்டிருந்தது. மாய சபையில் இருக்குமிடமே தெரியாதபடி பரிகாரத்தை கொண்டு மிக மெல்லிய திரை போன்ற தடுப்புகளும் அங்கிருந்த தண்ணீர் தடாகங்களின் மேற்பரப்பு சலனமற்ற பளிங்கு தரையை போன்றும் வடிவமைக்கப்பட்டிருந்தன. மிக கவனமாக இருந்தால் அன்றி ஒருவரது கண்களை அவர்களை ஏமாற்றிவிடும். துரியோதனனை நீங்கள் எந்த சுற்றுலாவுக்கும் வழிநடத்தி அழைத்து சென்று விட முடியாது. இதை சில நேரங்களில் நீங்கள் காண முடியும். நீங்கள் வழிகாட்டியாக இருந்து ஒரு இடத்தை மக்களுக்கு சுற்றி காட்டும் போது பொதுவாக பெண்கள், குழந்தைகள், சில ஆண்கள் வழிகாட்டியோடு சேர்ந்து நடந்து வருவார்கள். ஆனால் ஒரு சிலர் இருப்பார்கள், பெரும்பாலும் அது ஆண்களாகவே இருக்கும். அவர்களால் அனைவரோடும் இணைந்து வரவே முடியாது. துரியோதனன் அப்படிப்பட்ட ஒரு குணமுடையவனாக இருந்தான். யாரோ ஒருவரை பின்தொடர்ந்து செல்வதும் அவரது குறிப்புகளை கேட்டு நடப்பதும் துரியோதனனால் முடியாத ஒன்றாக இருந்தது. அவன் ஒரு அரசனாக வேறு இருந்தானே. ஆனால் படிகார தடுப்புகளில் சென்று இடித்து கொண்டான். அது போதாது என்பதை போல கடினமான தரை என்று நினைத்து சலனமற்ற தண்ணீர் தடாகத்தில் காலடி வைத்து நிலை தடுமாறி விழுந்தான். அப்போது அந்த வழியாக வந்த திரௌபதி, அங்கே அமர்ந்திருந்த பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் என அனைவருமே இதை பார்த்து சிரிப்பை அடக்க முடியாமல் விழுந்து விழுந்து சிரித்தார்கள். யுதிஷ்டிரனின் அழுத்தமான ஒற்றை பார்வையில் சகோதரர்கள் நால்வரும் அமைதியானார்கள். ஆனால் திரௌபதி சிரிப்பை அடக்க முயற்சித்ததிலேயே தொடர்ந்து பீரிட்டது. அதற்கு மேல் ஒரு குருடன் மகனிடம் வேறு என்ன எதிர்பார்த்தீர்கள் என்று வேற கேட்டுவிட்டாள். துரியோதனனின் நெஞ்சில் ஏற்கனவே எரிந்து கொண்டிருந்த பொறாமை, குமுறல், கோபம், ஆத்திரம் என எல்லாவற்றிற்கும் இந்த அவமானம் மேலும் நெய் வளர்த்தது. அவனது கணவர்கள் மட்டும் அப்போது அங்கே இல்லை என்றால் அவன் திரௌபதியை துவம்சம் செய்திருப்பான். அவமானத்தால் விழுங்கப்பட்டவனாக அங்கிருந்து வெளியேறினான் துரியோதனன். ஹஸ்தினாபுரத்திற்கு திரும்பும் வழியில் அவன் பல நாட்களுக்கு எதுவும் உண்ணவில்லை. அவன் இறந்துவிட நினைத்தான். இந்த அவமானத்தை என்னால் தாங்கவே முடியாது. அவர்களது நகரம் செல்வ செழிப்பில் மிதக்கிறது. இப்போது ராஜசூய யாகமும் செய்து விட்டார்கள். இதை இனி என் வாழ்நாளில் செய்யவே முடியாது. எல்லாவற்றிற்கும் சிகரமாக அந்த பெண் வேறு சிரித்தாளே, நான் இறந்துவிட வேண்டும் என்றான். ஹஸ்தினாபுர அரண்மனையை அடைந்ததும் அப்படியே அமர்ந்து விட்டான். பல வாரங்களுக்கு அவன் எதுவும் சாப்பிடாமல் கிடந்தான். குளிக்கவில்லை, உடை மாற்றவில்லை, பித்து பிடித்தாற் போல் அப்படியே அமர்ந்திருந்தான்.